குறு மூகில்களை சிறு யார் தூவினார் மழை கொண்டு கவிதை தீட்டினார் இளம் பிறையின இதழிடையினில் யார் சூட்டினார் சிரித்திடும் சிலையை காட்டினார் இரும்புகள் சுமந்து போகுதே சர்க்கரை பாறை ஒன்றினை இருதயம் சுமந்து போகுதே எனக்கு ஒன்றினை என் சின்ன நின்று மீது இன்ப வாரம் ஏற்றி வைத்ததார் நிலாவைக் கூட்டி வர்ந்ததான் கம்பன் சொல்ல வந்து ஆனால் கூச்சம் கொண்டு எழுதா ஓருவமை நீ வர்ணம் சேர்க்கும் போது வர்மன் போதைக் கொள்ள முடியா ஓவியமும் நீ எலோரா சிர்ப்பங்களும்

உடையால் மூடி வைத்தும் இமைகள் சாத்தி வைத்தும் அழகால் என்னை கொள்கிறா அருவி கால்கள் கொண்டு ஓடு இடை என்றாகி கடலாய் நின்றும் கொள்கிறாய்க் கடலில் மீனாகனா it is <laughs>